ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி விசாகம்னா என்ன, அந்த மாதத்தோட சிறப்புகள் என்னென்ன, என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வைகாசி மாதத்தில் ரொம்ப முக்கியமாக கருதப்படுறது பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம். தமிழ் மாதத்தில் இரண்டாவது மாதமாக வரக்கூடியது தான் வைகாசி மாதம். வைகாசி மாசத்துல விசாக நட்சத்திரம் அன்னைக்கு தான் நம்ம முருகப்பெருமான் அவதரித்த நாளாக கருதப்படுறது. அந்த நாளை தான் நம்ம வைகாசி விசாகமாக கொண்டாடிட்டு வரோம். அந்த நாளில் அவரை எப்படி வழிபாடு செய்யணும், என்ன நைவேத்தியம் வைக்கணும், என்ன மலர்களால் அர்ச்சனை செய்யணும், என்ன அபிஷேகம் செய்யலாம், அந்த நாளில் என்னென்ன பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முருகப்பெருமானோட அவதாரத்தை பற்றி பார்க்கலாம். சிவபெருமானோட நெற்றி கண்ணிலிருந்து தோன்றியவர் தான் முருகப்பெருமான். முருகப்பெருமான் அவதரித்த அந்த நாளை தான் வைகாசி விசாகமாக நம்ம கொண்டாடுறோம். இந்த நாளில் விரதம் இருந்தால் கண்டிப்பாக கேட்டது கிடைக்குங்க. முதல்ல விரதம்னா என்னன்னு தெரிஞ்சுப்போம். விரதம்னா என்ன? சுத்தபத்தமாக வீட்டை வச்சுக்கணும். முதல் நாளே சுத்தம் பண்ணிடணும் வீட்டை. நம்ம எத்தனை நாள் விரதம் இருக்கிறோமோ அத்தனை நாளைக்கு வீட்டில் அசைவத்தை சமைக்காமல் இருக்கிறது தான் விரதம். அதுக்கு வீட்டில் உள்ளவங்களோட அனுமதி கண்டிப்பாக தேவை. இதை வந்து பல விதமாக விரதம் இருப்பாங்க. சில பேர் மாலை போட்டு விரதம் இருப்பாங்க, காப்பு கட்டி விரதம் இருப்பாங்க, அசைவம் சாப்பிடாமலே 48 நாள் விரதம் இருப்பாங்க. அதாவது தைப்பூசம், சஷ்டி விரதம், இதுக்கெல்லாம் நம்ம எப்படி 48 நாள் விரதம் இருப்போமோ அதே மாதிரி வைகாசி விசாகத்துக்கும் நம்ம விரதம் இருக்கலாம். வைகாசி விசாகம் வந்து என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை வைகாசி விசாகம் வருது. ஜூன் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 2 மணிக்கெல்லாம் விசாக நட்சத்திரம் பிறந்துருது. ஜூன் 9ஆம் தேதி மாலை 4 மணி வரைக்கும் விசாக நட்சத்திரம் இருக்குது. அதனால் நீங்கள் விரதம் இருக்கிறதா இருந்தால் ஜூன் 9ஆம் தேதி காலையிலேருந்து உங்களோட விரதத்தை ஆரம்பித்து அன்னைக்கு மாலையிலே வந்து நீங்கள் நிறைவு செஞ்சுடுங்க. சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைஞ்சு வர்றதை தான் வைகாசி விசாகமாக நம்ம கொண்டாடுவோம். ஆனால் இந்த வருஷம் பௌர்ணமி வந்து ஜூன் 10ஆம் தேதி வருது. ஆனால் முருகனோட அவதார தினம் வந்து பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம்ங்கிறதுனால ஜூன் 9ஆம் தேதியே விசாக நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். இப்போ விரதம் இருக்கிறவங்க முழு நேரமும் சாப்பிடாம விரதம் இருந்து மாலையில் விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். முருகருக்கு காலையில் நீங்கள் என்ன நைவேத்தியமாக வைக்கிறீங்களோ, பாலோ பழமோ என்ன நைவேத்தியமாக வைக்கிறீங்களோ அதை எடுத்துக்கிட்டு முழு நாளும் விரதம் இருக்கலாம். அப்படி இல்லை உடல்நிலை சரியில்லாதவங்க காலையில் ஒரு வேளை சாப்பிட்டுட்டு மதியமும் இரவும் சாப்பிடாம இருக்கலாம். இல்லை மத்தியானம் சாப்பிட்டுட்டு காலையில் மாலையில் 2 வேளையும் சாப்பிடாம இருக்கலாம். எதுவுமே உங்களோட உடல்நிலையை பொறுத்து உங்களோட விரதம் இருந்தால் ரொம்ப நல்லது.
இல்லை நான் மத்தியானம் வடை பாயசம் செஞ்சு விரதத்தை நிறைவு செஞ்சுக்கிறேன்னா அதுவும் உங்கள் விருப்பம். முதல் நாளே ஆரம்பித்து மறுநாள் சாயங்காலம் வரைக்கும் விரதம் இருக்கிறவங்க இருங்க. இல்லை ஒரே ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க 9ஆம் தேதி விரதம் இருங்க. காலையில் மத்தியானம் 2 வேளையும் சாப்பிடாம மாலையில் வடை பாயசம் செஞ்சு விரதத்தை நிறைவு செஞ்சுக்கோங்க. இல்லை என்னால் விரதம்லாம் இருக்க முடியாது, எனக்கு உடல் நலம்லாம் சரியில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் விரதமே இருக்க வேணாம். சாயங்காலம் சக்கரை பொங்கல் இல்லை பருப்பு பாயாசம், ஒரு டம்ளர் பால், அதுவும் முடியலையா நாட்டு சர்க்கரை இல்லை தேன், இல்லை பாலில் கொஞ்சோண்டு தேன் ஊற்றி எது உங்களால் முடியுதோ அதை நெய்வேத்தியமாக வச்சு முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் வேண்டினது நடக்கும். இப்போ விரதம் எப்படி இருக்கிறதுன்னு சொல்லிட்டேன். இப்போ முருகருக்கு எப்படி பூஜை பண்ணுறதுன்னு பார்ப்போம். உங்கள் வீட்டில் முருகரோட திருவுருவ படம் இருந்தாலோ சரி, இல்லை சிலையோ வேலோ எது இருக்கோ அதை சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. வீட்டில் என்ன மலர்கள் உங்ககிட்ட இருக்கோ அந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. இப்போ உதாரணமாக செவ்வரளி, முல்லைப்பூ, மல்லிகைப்பூ, எந்த பூ இருக்கோ அந்த பூவை வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. இந்த பூ தான் வச்சு அலங்காரம் பண்ணணுங்கிறது கிடையாது. உங்ககிட்ட என்ன மலர்கள் இருக்கோ அதை வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. அலங்காரம்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரே ஒரு அகல் விளக்கு வச்சு அதில் நெய் விட்டு தீபம் ஏற்றி முருகனை வழிபாடு செய்யலாம். இல்லை நீங்கள் வெற்றிலை தீபம் போடுறதா இருந்தால் 6 வெற்றிலைகளை எடுத்து அதனோட காம்பை நீக்கிட்டு வெத்தலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் சந்தனம் மஞ்சள் குங்குமம் வச்சு 6 வெத்தலையும் மயில் தோகை மாதிரி விரிச்சிட்டு அது மேலே 6 அகல் விளக்கு இருந்தால் அதில் நெய் விட்டு தீபம் போட்டு உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கும். இல்லை வெற்றிலை தீபம் என்னால் போட முடியல அப்படின்னா பிரச்சனையே இல்லை, நல்லெண்ணெய் இருந்தால் கூட போதும். நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றி உங்களோட வேண்டுதலை வேண்டிக்கோங்க. வீட்டில் சிலை வேல் இருந்தால் கண்டிப்பாக அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷம். என்னென்ன பொருள் வச்சு அபிஷேகம் பண்ணலாம்? பால், தயிர், விபூதி, நெய், தேன், சந்தனம், இது மாதிரி உங்கள் வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு அபிஷேகம் பண்ணுங்க. ஒவ்வொரு அபிஷேக பொருளுக்கும் ஒரு தனித்தன்மை இருக்குது. கண்டிப்பாக அதற்கான பலன் கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு பிடிச்ச நைவேத்தியம்னு பார்த்தீங்கன்னா பருப்பு பாயசம், சக்கரை பொங்கல், பஞ்சாமிர்தம், பானகம், தேன், பால், பாலில் கலந்த தேன், இல்லை வெறும் தேன் மட்டும் கூட வச்சு படைக்கலாம். உங்களால் என்ன முடியுதோ அதை வச்சு நீங்கள் நைவேத்தியம் பண்ணி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னா காலையில் சாயங்காலம் எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், குமாரஸ்தவம், கந்தர் கலிவெண்பா, இல்லை எதுவுமே தெரியலங்க, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், இதை மட்டும் சொன்னாலே போதுங்க. உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை பாராயணம் பண்ணுங்க, அவ்வளோதான்.
யாரெல்லாம் இந்த விரதம் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பெயர் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த விரதம் இருக்கலாம். நிலம், வீடு, வாசல் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இருக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்குங்க, ஒற்றுமையாக இருக்கணும் நாங்கள் அப்படின்னு வேண்டிக்கிறவங்க இந்த விரதம் இருக்கலாம். திருமண தடைகள் நீங்கணும்னு இருக்கவங்க இருக்கலாம். கல்யாணமே ஆக மாட்டேங்குதுப்பா, என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த விரதம் இருக்கலாம். தொழில் முன்னேற்றம் அடையணும்னு இருக்கவங்க இருக்கலாம். வேலை வாய்ப்பில் ஒரு நல்ல மாற்றம் வேணும்னு இருக்கவங்க இருக்கலாம். நம்மளோட ஆசைகள் நிறைவேற முருகப்பெருமானை நம்ம வேண்டிக்கிட்டோம்னா கண்டிப்பாக நிச்சயம் நடத்தி கொடுப்பாரு. என்னோட சேனலில் நிறைய பூஜை விளாக்ஸ்லாம் போட்டிருக்கேங்க. 48 நாள் சஷ்டி விரதம் எப்படி இருக்கிறது, 48 நாள் தைப்பூச விரதம் எப்படி இருக்கிறது, என்ன மாதிரிலாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருக்கேன். பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ரொம்ப முக்கியமான விஷயம், முருகப்பெருமானுக்கு 48 நாள் மாலை போட்டு விரதம் இருக்கிறவங்க ஒரு சில விதிமுறைகளை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணுங்க. தீட்டு வீட்டுக்கு கண்டிப்பாக போகக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, அசைவத்தை சுத்தமாகவே தவிர்த்தணும். அவங்களும் சரி, அவங்க வீட்டில் உள்ள நபர்களும் சரி. வீட்டில் சிலையோ வேலோ இருந்தால் வீட்டிலேயே பால் அபிஷேகம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கோயில்களுக்கு பால் வாங்கி தரது ரொம்ப ரொம்ப விசேஷம். வைகாசி விசாகம் அன்னைக்கு முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத சொல்லிட்டேன். வீட்டிலேயே வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம், இல்லை பக்கத்தில் முருகப்பெருமானோட கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். வீட்டில் வெற்றிலை தீபம் போடலாம், அப்படி இல்லைன்னா கோயிலுக்கு போய் கூட வெற்றிலை தீபம் போடலாம். எல்லாமே உங்களோட சௌகரியத்தை பொறுத்து தாங்க இருக்குது. இப்படி தான் வழிபாடு செய்யணுங்கிறது கிடையாது. உங்களுக்கு எது எளிமையான முறையோ அப்படி முருகப்பெருமான வழிபாடு செஞ்சுக்கோங்க. முருகப்பெருமானுக்கு அலங்காரம், அர்ச்சனை, அபிஷேகம், நெய்வேத்தியம் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தீப தூபம் காமிச்சு உங்களோட விரதத்தை நிறைவு செஞ்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் இந்த முறையில தான் வழிபாடு செய்வோங்க. வைகாசி மாசம்னாலே இறை வழிபாட்டுக்கு உரிய மாதம்னே பேருங்க. ஏன்னா அந்த மாதத்துல தான் நம்ம நிறைய நல்ல காரியங்களை செய்வோம். நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதத்துல தான் அதிகப்படியான திருவிழாக்கள்லாம் நடைபெறும். அம்மன் திருவிழா, முருகனுக்கு திருவிழா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்த எல்லா வீடியோவுமே பார்த்தீங்கன்னா சுவாமி மலையில முருகப்பெருமானுக்காக வேண்டிக்கிட்டு பால் குடம் எடுத்தவங்க, காவடி எடுத்தவங்க, அந்த வீடியோ தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நாங்களும் இந்தியாவுக்கு வந்திருக்கும் போது நிறைய கோயில்களுக்கு போய் தரிசனம் செஞ்சுருந்தோம். அது உண்மையிலே ரொம்ப மனசுக்கு நிறைவாகவும் இருந்தது. ஒவ்வொரு வீடியோவாக உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். இப்போ நாங்கள் போயிருக்க murugan கோயில் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் பூக்கார தெருவில் இருக்க murugan கோயிலுக்கு தான் போயிருந்தோம். அங்கே செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வெத்தலை தீபம் போட்டிருந்தோம். 6 வெத்தலையை தனித்தனியாக வச்சு 6 தீபமாக போடலாம். இல்லை 6 வெத்தலையை சுற்றி வச்சு ஒரே தீபமாகவும் போடலாம். என்னோட கணவர் வந்து ஒரே தீபமாக தான் போட்டிருந்தாங்க.
6 வெத்தலையை சுற்றி வச்சுட்டு நடுவில் ஒரு அகல் விளக்கு, பெரிய அகல் விளக்காக வாங்கி வச்சுட்டு நாங்கள் வந்து தீபம் போட்டிருந்தோம். அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு வந்து சந்தன அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப பக்கத்துல இருந்து பார்த்துருந்தோங்க. அந்த வீடியோவை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோட கடைசியில் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். இந்த கோயிலோட விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூருக்கு போகிறதும் ஒன்று தான், இந்த கோயிலுக்கு போகிறதும் ஒன்று தான்னு சொன்னாங்க. அதாவது திருச்செந்தூருக்கு வரேன்னு வேண்டிக்கிட்டு போக முடியாதவங்க இந்த கோயிலுக்கு வரலாம். தஞ்சாவூரில் இருக்கிற பூக்கார தெருவில் இருக்கிற murugan கோயில் தான் திருச்செந்தூர் கோயில்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 5-6 தடவை வந்து நாங்கள் இந்த கோயிலுக்கு வர மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சு போச்சு. ஒரு 5 செவ்வாய்க்கிழமை நாங்கள் வெத்தலை தீபம் போட்டிருப்போம். கடைசியாக பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருக்கே நேரடியாக போய் திருச்செந்தூர்லேயே வெத்தலை தீபம் போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை எங்களுக்கு உருவானுச்சு. அது உண்மையிலே ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு எங்களுக்கு. எப்பொழுதுமே கடவுளை வணங்கும் போது முழு நம்பிக்கையோட முழு மனசோட வழிபாடு செஞ்சோம்னா அது கண்டிப்பாக நடக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயமும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.